அனைவருக்கும் வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு 11ஆம் அதிபதி. ஒரு ஜாதகத்தில் 11ஆம் அதிபதிங்கிறவர் எப்படி இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தின் தசாபுத்தி காலகட்டங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். அந்த 11ஆம் அதிபதி அப்படிங்கிறது லக்னத்துக்கு பாதகம் இல்லாமல் இருக்கணும். அப்படி பாதகம் இல்லாமல் இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலனை தருவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. பாவ கிரகங்கள் அல்லது சுப கிரகங்கள், எந்த கிரகங்கள் 11இல் இருந்தாலும் அது நன்மையே தரும். நோட் பண்ண வேண்டிய விஷயம், அந்த 11ஆம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள், அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாபுத்திகளே. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.